வணக்கம். இதோ ஒருவரின் சரித்திரம். செம்மொழியாம் தமிழின் சிறப்பை, தமிழ்நாட்டின் சிறப்பை தரணி புகழ ஓயாது உழைத்தவர் முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி. தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே என்ற வார்த்தைகள் தமிழர்களை தட்டி எழுப்பி நாடி துடிப்பை சற்று கூட்டித்தான் பார்க்கிறது. பன்முகத்தன்மையை பாங்குடன் பெற்ற பாசமிகு தலைவரை, அற்புத மனிதரை, பகுத்தறிவாளரை பெற்ற எம் தமிழ்நாடு. பேச்சாற்றலின் பெருவெள்ளமாய் நாவால் தமிழை தவளவிடும் வார்த்தை வித்தகன், நயாகரா நீர்வீழ்ச்சியாய் தமிழ் கொட்டும் நாவல்கள், இளைய சமுதாயம் எழுந்திட வேண்டுமென்று 178 நூல்கள், புரட்சி படைப்புகளை எழுத்தால் புரட்டி எடுத்த சீர்மிகு எழுத்தாளர். ஆம், புரட்சி எழுத்தாளர். அகவை 30 1956 குறளோவியம் படைத்து தமிழ் குரலை உயர்த்தியவர். சங்கத்தமிழ் இலக்கியத்தை சாதுவாய் படிக்க, சலிக்காமல் படிக்க புதுக்கவிதை வடிவிலே புரட்சி செய்தவர் எம் முத்தமிழறிஞர். இப்படி இனிமை தமிழுக்கு இலக்கியம் படைத்த இலக்கியவாதி, கொஞ்சும் தமிழை தொட்டிலில் ஆட்டியவர். அத்துப்படி எனக்கு அரசியல் என்று அஞ்சா நெஞ்சாய் அயரா உழைப்பால் ஆட்சி பீடம் ஏறி அடுக்கடுக்கான திட்டங்களை அள்ளித்தந்த அரசியல்வாதி. இல்லை இல்லை, அரசியல் மேதை. சமத்துவம் என்பது கலைஞருக்கு உணவு, சமூக நீதி அவருக்கு மேலாடை. சமயோகித புத்தியால் சமத்துவபுரம் கண்ட சரித்திர நாயகன் முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி. திராவிட கொள்கையில் திளைத்து பெரியார் அண்ணாவளியில் வந்த திராவிட செம்மல். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கைகள் கொண்டவர் முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி. நிலையறிந்து முடிவெடுக்கும் கலைஞரின் சூட்சமம் தான் என்ன? அவர் ஒரு போராளி. ஆம், தமிழ் போராளி. கலைஞர் என் பார்வையிலே கற்க தூண்டும் பாடம் என்பேன். தமிழ் வார்த்தை கண்டெடுத்த இலக்கியவாதி என்பேன். பகுத்தறிவு போராளியாய் வந்து திருக்குறள் தொல்காப்பிய முறை தந்த தொலைநோக்கு வேந்தர் என்பேன். காலத்தால் கரையாத காவியம் என்பேன். கவிஞர் என்பேன். முத்தமிழ் அறிஞர் என்பேன். அரசியல்வாதி என்பேன். தமிழ் என்பேன். தரணி நாயகன் என்பேன். கலைஞரே, நீர் வடித்த தமிழ் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.